பிரபல யூடியூபர் irfan பாருங்க மறுபடியும் சர்ச்சையில சிக்கிட்டு இருக்கிறாரு. ரம்ஜான் பண்டிகையை முன்னிட்டு இவங்க என்ன பண்ணிருக்கிறாங்கன்னா, ஏழ்மையானவர்களுக்கு உதவி செய்கிறேன்ற பேர்ல சீப்பான பப்ளிசிட்டிக்காக யூடியூபர் irfan செய்த விஷயம் முகம் சுளிக்கிற அளவுக்கு இருக்குது அப்படின்னு தான் சொல்ல தோணுது. இவரை வந்து பிரபல யூடியூபர் அப்படின்னு சொல்றதை விட ப்ராப்ளம் யூடியூபர் அப்படின்னு சொன்னாலே பொருத்தமா இருக்கும் போல. ஏன்னா சர்ச்சைன்றது irfan ஒன்றும் புதுசு இல்லை. ஏற்கனவே தன்னுடைய மனைவியின் கருவில் இருந்த குழந்தையின் பாலினத்தை வெளியில சொல்லி வீடியோவை வெளியிட்டது சர்ச்சையை கிளப்புச்சு. அப்ப கடுமையான எதிர்ப்புகளும் கிளம்புச்சு. உடனே இவரு மன்னிப்பு கேட்டு கடிதம் அனுப்புனாரு. தமிழ்நாடு சுகாதாரத்துறையும் இது அதுக்கப்புறம் கண்டுக்கவே இல்லை பாருங்களேன். இதுவே ஒரு சாதாரண மனிதன் கருவில் இருக்கக்கூடிய குழந்தையின் பாலினத்தை வெளியே சொல்லியிருந்தா இப்படி சாதாரணமா விட்டிருப்பாங்களா? இவர் ஒரு யூடியூபர் இன்ஃப்ளூயன்சர்ன்றதால் தானே இந்த அளவுக்கு அவருக்கு இடம் கொடுக்குறாங்க அரசு அப்படின்ட்டு நிறைய பேர் பேசியிருந்தாங்க. சரி, அதோட முடிஞ்சதா. அதுக்கப்புறம் குழந்தை பிறந்தது. ஹாஸ்பிட்டல்ல குழந்தையோட தொப்புள் கொடியை கட் பண்ற மாதிரியான வீடியோ எடுத்து அதையும் வெளியில விட்டிருந்தாரு. ஸோ பாத்தீங்கன்னா பாக்குற நிறைய பேரு மறுபடியும் irfan ஆரம்பிச்சுட்டாரா, தன்னை யாருமே ஒண்ணுமே செய்ய முடியாது அப்படின்ற மனப்போக்கோட இவரு நடந்துக்கிறாருன்ட்டு அதுக்கும் கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ வழக்கம் போல பாத்தீங்கன்னா irfan இதுக்குமே மன்னிப்பு கடிதம் அனுப்பியிருந்து மன்னிப்பும் கேட்டிருந்தாரு. இப்ப பாருங்களேன், இன்னொரு விஷயத்துல மாட்டி இருக்கிறாரு. ரம்ஜான் பண்டிகை முன்னிட்டு பணம், ஒரு லுங்கி, புடவை இதெல்லாம் ஏழையானவர்களுக்கு கொடுக்க போறதா வீடியோல சொல்லியிருந்தாரு. குடும்பத்தோட மவுண்ட் ரோடுக்கும் போய் இருந்திருக்கிறாங்க. irfan அவரோட மனைவி எல்லாம் கார்ல இருந்திருக்கிறாங்க. அப்ப பாத்தீங்கன்னா காரை விட்டு கீழே கூட இறங்கலங்க. காருக்குள்ள இருந்தபடியே பணம், லுங்கி, புடவைகளை எடுத்து கொடுத்திருக்கிறாங்க. வறுமையில வாடிட்டு இருக்கவங்க கெஞ்சலோடையும் பரிதாபத்தோடையும் ஓடி வந்து அடிச்சு பிடிச்சிட்டு வாங்கிய காட்சிகள் காண்போரை கண் கலங்க வச்சிருக்கு. காருக்குள்ளேயே உக்காந்துகிட்டு கைய உள்ள விடாதீங்க, ஏம்மா இப்படி பண்றீங்க, அசிங்கமா பண்ணாதீங்கம்மா, மா தள்ளுங்கம்மா, ஏன் இப்படி இருக்கிறீங்க, புடிச்சு இழுக்காதீங்கம்மா அப்படின்ட்டு என்னென்னமோ பேசி பயங்கர டென்ஷனா இருக்கிறாரு பாருங்களேன் irfan. அவன் எப்படி பண்றான் பாத்தியா, நல்லது செய்யறதுக்கு தானே நம்ம வந்திருக்கோம், ஏன்டா இப்படி பண்றீங்க அப்படின்ட்டு இர்ஃபானும் இர்ஃபானுடைய மனைவியும் பாருங்களேன் நக்கலா அப்படி சிரிக்கிற மாதிரி இருக்கு அந்த வீடியோவை நம்ம பார்க்கும்போது. இந்த வீடியோ பார்த்த நிறைய பேரு பயங்கரமான கமெண்ட்ஸ் எல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க பாருங்களேன். ஆரம்பத்துல ஒவ்வொரு ஹோட்டலுக்கும் போயிட்டு ஃபுட் ரிவ்யூ செய்யறதா சொல்லிட்டு மூக்கு பிடிக்க ஓசி சோறு தின்னு வயிறை வளர்த்தவர் தான் இந்த irfan. அப்படி இருக்க ஏழை எளிய மக்களின் பசியும் வறுமையும் அவருக்கு எப்படி தெரியும்? உதவி செய்வது என்றால் காரிலிருந்து இறங்கி கொடுக்கணும். அதே போல வறுமையில் தவிக்கக்கூடிய மக்கள் போட்டி போட்டுக்கிட்டு வாங்க தான் செய்வாங்க. அதெல்லாம் இழிவா பேசி நக்கலா சிரித்த வீடியோ எடுத்து வெளியிடலாமா, இது நல்லாவா இருக்கு அப்படின்ட்டு நிறைய பேர் கடுமையான கண்டனங்களை தெரிவிச்சுட்டு வராங்க.
ஸோ இர்ஃபான் இதுக்கும் என்ன பண்ண போறாருன்னு நினைக்கிறீங்க? வழக்கம் போல மன்னிப்பு கேட்டுட்டு பழையபடி அவருடைய வேலையை தான் பார்க்க போறாரு. ஆமாங்க, அதே தான் நடந்திருக்கு. வழக்கம் போல அவரு மன்னிப்பும் கேட்டிருக்கிறாரு. நாங்க உதவி செய்யலான்ற நோக்கத்தோட தான் போனோம். அங்க மக்கள்லாம் இப்படி டக்குன்னு கூடிருவோம், நானும் என்னோட மனைவி என்ன செய்யுதுன்னு தெரியல, அந்த சூழ்நிலையை சமாளிக்க முடியாம தான் அப்படி ஒரு சில வார்த்தைகளை நான் விட்டுட்டேன், மன்னிச்சிடுங்கன்னு சொல்லியிருக்கிறாரு. வழக்கம் போல ஒரு விஷயத்த அவர் பண்றதும் அதுக்கு மன்னிப்பு கேட்கறதும் வாடிக்கையாவே போயிடுச்சு பாருங்களேன். இது தொடர்கதையாவே இருக்குது பாருங்க.